வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு சின்ன விடுகதையோடு நாம் ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த விடுகதை என்னென்னா, மஞ்சள் குருவி ஊஞ்சல் ஆடுது அப்படின்னா என்ன? அதுக்கு விடை உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சால் நான் 10 சொல்கிறதுக்குள்ளார நீங்கள் கண்டுபிடிங்க பார்க்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. கண்டுபிடிச்சிட்டிங்களா? கண்டுபிடிக்கலைன்னா நானே ஆன்சர் பண்ணுறேன். மஞ்சள் குருவி ஊஞ்சல் ஆடுது அப்படின்னா எலுமிச்சை பழம். இது எலுமிச்சை செடி. இந்த எலுமிச்சை செடியில் காய்க்கிற பழம் தான் எலுமிச்சை பழம். எலுமிச்சையில் வைட்டமின் சி, சிட்ரிக் அமிலம் இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது.
இப்பெல்லாம் ஒருத்தருக்கு மயக்கம் வருதுன்னு சொல்லிட்டா உடனே தண்ணி கொண்டு வாங்க, தண்ணியை கொடுத்து குடிக்க சொல்லுவாங்க. இதுவே 30-35 வருஷத்துக்கு முன்னால் எல்லாம் பார்த்தீங்கன்னா மயக்கமாக வருது, சோர்வாக இருக்குது, மயக்கம் போட்டே விழுந்துருவாங்க. அப்படின்னா சீக்கிரம் நீராகாரம் இருந்தால் கொஞ்சம் உப்பு போட்டு கரைச்சி கொண்டு வாங்க, ஒரு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சி உப்பு போட்டு தண்ணி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணியிலேயே முகத்தில் தெளித்து விட்டுட்டு கழுவிட்டு குடிக்க வைப்பாங்க. அதை குடித்த பிறகு மயக்கம் வந்தவங்களுக்கு ஒரு பலம், ஒரு சுறுசுறுப்பு, தெம்ப கண்முழிச்சு பார்ப்பாங்க, எழுவாங்க, பேசுவாங்க, நடப்பாங்க. எலுமிச்சை ஜூஸில் அவ்வளவு எனர்ஜி இருக்குது. லாங் ட்ராவல் பண்ணுறோம், கையில் ஒரு எலுமிச்சம்பழத்தையும் எடுத்துகிட்டு போவாங்க. வயிறு பிரட்டல் வரும், மயக்கம் வரும், வாந்தி வரும். அப்போது இந்த எலுமிச்சையை ரெண்டு உள்ளங்கையிலையும் வச்சு கசக்கி அதை மூக்கு கிட்ட கொண்டு வந்து நுகர்ந்து பார்ப்பாங்க. அதனோட வாசனையிலேயே வாந்தியும் மயக்கமும் குறைஞ்சு கொடுக்கும். அப்போது எலுமிச்சையை ஜூஸ் போட்டு குடித்தால் இதெல்லாம் இல்லாமலே போகும். இது அஜீரண கோளாறையும் சரி பண்ணி செரிமானத்தை கொடுக்கும். கோயில் திருவிழா வந்துட்டா போதும், கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு, கொஞ்சம் ஏலக்காய் நசுக்கி போட்டு, வெள்ளைக்கட்டி நிறைய நசுக்கி போட்டு, எலுமிச்சை பழத்தை நிறைய பிழிஞ்சு ஊற்றி, நிறைய தண்ணீர் ஊற்றி, ஒரு பெரிய அண்டா நிறைய கொண்டு வந்து எல்லாரும் வந்து பானாக்கம் இருக்கு குடிச்சிட்டு போங்கன்னு சொல்லிட்டு சொம்பு நிறைய ஊற்றி கொடுப்பாங்க பாருங்க. ஆஹா, என்ன ஒரு டேஸ்ட்டு, குடிச்சுக்கிட்டே இருக்கலாம் போலவே வரும். நேர்த்திக்கடன் செஞ்சவங்க, சாமி கும்பிட போனவங்க, வேடிக்கை பார்க்க போனவங்க எல்லாரும் குடிப்பாங்க.
அதை குடித்ததும் அவ்வளவு ஒரு புத்துணர்ச்சி, ஒரு தெம்பு, ஒரு சுறுசுறுப்பு. எலுமிச்சையில் அவ்வளவு சத்து இருக்குது. பித்தத்தை போக்கும், வாய் துர்நாற்றத்தை போக்கும், விரல் சுத்திய கூட சரி பண்ணும், தொண்டை வலி, மலச்சிக்கல் இதையும் சரி பண்ணும். எலுமிச்சையில் அவ்வளவு ஆரோக்கியமான நன்மைகள் நிறைய இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.